அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசியோட சிறப்பான ஒரு பதிவை பற்றி. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிறைய ஒரு புண்ணியங்கள் வேணும், நல்ல ஒரு மோட்சத்தை வேணுங்கிறவங்க நிச்சயமாக இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாளில் பெருமாளை நம்ம சரணடைஞ்சாலே போதுங்க, கண்டிப்பாக நமக்கு எல்லா ஒரு பலன்களும் உடனுக்குடனே வந்து சேரும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு நாளில் நமக்கு நமக்கு பெருமாளுடைய அனுகிரகமும் சரி, மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் ரெண்டுமே சேர்ந்து குடும்பத்துடைய பணத்தை நமக்கு தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வைகுண்ட ஏகாதசி நாள். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். இதற்கு எந்தவித விதிவிலக்கும் கிடையாதுங்க. நமக்கு வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ஆயிருந்தால் கூட இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் ஆத்மார்த்தமாக செஞ்சாலே போதும், கண்டிப்பாக நமக்கு பணமானது மின்னல் வேகத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகார பதிவு தான் இது. நம்மக்கிட்ட வெறும் பத்து ரூபாய் மட்டும் இருந்தால் போதும். இந்த பத்து ரூபாயை நமக்கு பல லட்ச ரூபாயை உங்ககிட்ட தேடி ஈர்த்து கொண்டு வந்து தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். எப்பயுமே வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு அன்ன ஒரு அம்சம் கொண்ட ஒரு நாள். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில் நம்ம பணம் வருவதற்கான எந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் செஞ்சாலுமே நமக்கு ரொம்ப விசேஷம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளே செல்வத்துக்கான ஒரு அதிபதி. அப்படிப்பட்ட செல்வம் நமக்கு பொங்கி தரக்கூடிய அந்த பெருமாளுடைய இந்த நாளில் மகாலட்சுமி தாயாருடைய அந்த சுக்கிர ஹோரையில் நம்ம செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு ஒரு வெறும் பத்து ரூபாய் மட்டும் போதும். இப்போ எங்ககிட்ட பத்து ரூபாய் நோட்டே இல்லைம்மா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்க இருபது ஐம்பது ரூபா நோட்டு எடுத்துக்கலாம், இல்லாட்டி நூறுரூபாய் எடுத்துக்கலாம், இருபது ரூபாய் எடுத்துக்கலாம், வேறு ஏதாவது தாள்கள் கூட எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு எல்லாருக்குமே நமக்கு வந்து ஒரு பதிவு போட்டோன்னா எல்லாருக்கும் நமக்கு அதை ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் பத்து ரூபாய்ன்னு எடுத்திருக்கேன். இந்த ஒரு பத்து ரூபாய் தாள் வச்சு நம்ம செய்யக்கூடிய அருமையான பரிகாரங்கள். இதற்கு முக்கியமான தேவையான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டை தான். இந்த பட்டை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு தாந்திரிகமும் நமக்கு நல்லபடியாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதில் முதல் தாந்திரிகம் நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில் காலையில் நீங்கள் எப்போ குளித்தாலும் சரி, நமக்கு வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தமாக இருக்கட்டும், இல்லை காலை நேரத்தில் நம்ம எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டோட நம்முடைய வாசலை பார்த்து, அதாவது வீட்டுக்குள்ளே, அதாவது வீட்டுக்கு வெளியில் நின்றுக்கோங்க, நிலவாசல் நீங்கள் இப்படி பார்த்துட்டு நிற்கணும், நம்ம வீட்டை பார்த்துட்டு நிற்கணும். அப்போ இந்த பத்து ரூபாயில் கொஞ்சோண்டு பட்டை மட்டும் நீங்கள் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். அந்த பட்டை பொடியை அந்த பத்து ரூபாய் நோட்டில் வச்சு நம்முடைய வீட்டை பார்த்து ஊதி விடணும். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு தாந்திரிகம். ஆனால் நிறைய பேர் வந்து நம்ம கொஞ்சம் நாள் பண்ணியிருப்போம், டக்குன்னு மறந்து போயிருப்போம்.
நாம் நம்ம இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு முறையில் நீங்கள் இந்த பத்து ரூபாய் வைத்து நம்ம செஞ்சு பாருங்கள் இந்த ஒரு தாந்திரிகத்தை. அதாவது அந்த பட்டை பொடி எப்படி எப்படி வீடெல்லாம் அப்படி செதறி போகுதோ அதே மாதிரி நமக்கும் பண வரவானது நம்முடைய வீட்டுக்கும் வீடு தேடி பறந்து நம்ம வீட்டுக்கு வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. அடுத்ததாக இன்னொன்று, இது எல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிற விஷயங்கள் எல்லாமே தாந்திரிக பரிகாரங்கள் தான். ரெண்டாவது என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி ஒரு பத்து ரூபாய் ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பட்டை பொடி நம்ம வச்சுருப்போம் பாருங்கள். அந்த பட்டை பொடியில் கொஞ்சோண்டு பன்னீர், சுத்தமான பன்னீர். இப்போ பன்னீர் எங்கள் கிட்ட பூஜைக்கு வச்ச அந்த பன்னீர் இல்லைம்மா, தண்ணி மட்டும் தான் இருக்குது. இல்லாட்டி சுவாமியோட துளசி தீர்த்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவாக இருந்தால் கூடுதலான விசேஷம். எல்லாரும் பெருமாளுக்கு துளசி போட்டு கண்டிப்பாக தீர்த்தம் வச்சுருப்போம். அந்த துளசி தீர்த்தத்தில் கொஞ்சோண்டு அந்த தண்ணி மட்டும் வச்சு நீங்கள் குழைச்சி அது, ஏன்னா அந்த துளசி தீர்த்தத்தில் நிறைய பேர் ப பச்சை கற்பூரமும் போட்டிருப்போம். அப்படி கோ பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சவங்க அந்த தண்ணீர் எடுத்துக்கலாம். இல்லாட்டி நம்ம சாதாரண தண்ணீருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணீர் வச்சு இந்த பட்டை பொடியில் கொஞ்சமாக குழைச்சிட்டு இந்த பத்து ரூபாய் நோட்டில் நடுவில் கொஞ்சோண்டு ஒரு சின்னதான ஒரு வட்டம் மாதிரி ஒரு பொட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அந்த நோட்டை நல்லா அப்படியே ஃபுல்லாக நம்ம மடக்கிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடம், பர்ஸாக இருக்கலாம், பேக்காக இருக்கலாம், பீரோவாக இருக்கலாம், இல்லாட்டி நம்ம டெய்லி எடுக்கிற நம்ம வே வீட்டு செலவுக்குன்னு டப்பா வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த டப்பாக்குள்ளே இந்த பத்து ரூபா நோட்டை மட்டும் சின்னதான ஒரு ரப்பர் பேண்டோ நூலை போட்டு கட்டி அப்படி போட்டு விட்ருங்க. நீங்கள் மட்டும் இந்த ஒரு தாந்திரிகத்தை நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பணமானது ஈர்த்து கொண்டு வந்து பணம் பல மடங்கு பெருகுவதற்கான அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். அடுத்ததாக ஒரு தாந்திரிக பரிகாரம், இதுவும் பட்டை தான் நமக்கு. இதே ஒரு பத்து ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க, சின்னதான ஒரு பட்டை. இப்போ நான் உங்கள் படத்துக்கு டெமோக்காக நம்ம எங்கள் வீட்டில் அந்த உடஞ்ச பட்டை சின்ன சின்ன துண்டாக இருக்குது. நிறைய பேர் வீட்டில் பட்டை பெரிய பட்டையெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சின்ன துண்டு தாம்மா இருக்குனாலும் பரவாயில்ல. இந்த பட்டையை அந்த பத்து ரூபாய் நோட்டுக்குள்ளே வச்சு அப்படி லைட்டாக அப்படி சுருட்டி விட்டுட்டு அதை வந்து ஒரு நூல் மாதிரி நம்ம போட்டு கட்டிட்டு அதை நம்முடைய பீரோவில், பர்ஸில், கேஷ் பாக்ஸில் இது மாதிரியான இடத்துல வச்சிங்கன்னா இந்த பட்டையானது நமக்கு வேண்டிய, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வர வேண்டிய பணத்தை எந்தவித தடைகள் தாமதங்கள் எது இருந்தாலும் அதை உடச்சி நமக்கு பணமானது நாலா பக்கம் வருவதற்கான வாய்ப்பை, அந்த ஒரு வழியை இந்த பட்டை வந்து நம்ம கொண்டு வந்து கொடுக்குங்க. இது பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமையில் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சுக்கிரஹோரை இருக்குது பார்த்தீங்களா, ராத்திரி எட்டு டு ஒம்பது, இந்த ஒரு அற்புதமான நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. அப்படி இல்லை, இப்போ நாங்கள் இந்த பதிவு வந்து நாங்கள் இப்போ காலையில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இல்லை இந்த பதிவு நாங்கள் தவற விட்டுட்டோம், ராத்திரி நாங்கள் எட்டு மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு மேலே செய்யலாம்னா தாராளமாக வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியான ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசியில் எல்லாருக்குமே பெருமாள் கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அப்படி கோவிலுக்கு போகிறவங்க அங்கே கோவிலில் நிச்சயமாக அவங்க வந்து இலைகள், துளசி இலைகள் வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த துளசி இலைகளை மறக்காமல் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம். நம்ம சின்னதான ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரில் நம்ம சுத்தமான குடிக்கிற தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு, இப்போ கண்ணாடி டம்ளர் இல்லாட்டி பூஜைக்கு உபயோகப்படுத்துகின்ற அந்த டம்ளர் எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சுத்தமான குடிக்கிற தண்ணீர் மட்டும் பிடிச்சிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி மட்டும் போட்டு வச்சுட்டு, இந்த கோவிலிருந்து கொண்டு வந்திருக்கும் பார்த்தீங்களா துளசி இலைகள், அந்த இலைகளை நீங்கள் அதில் போட்டுட்டு உங்களுடைய பீரோ இருக்குது பார்த்தீங்களா, பீரோவில் நீங்கள் தங்கமானது எங்கே வச்சுருக்கீங்களோ, நம்ம கோல்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அப்படியே தங்கம் அந்த இடத்துல எங்கள் கிட்ட தங்கமே இல்லைம்மா அப்படின்னாலுமே தங்கம் வைக்கக்கூடிய இடம், நமக்கு நம்ம பணம் வைக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல இந்த துளசி இலையால் அந்த தண்ணியை நீங்கள் அந்த இடம் ஃபுல்லாக நீங்கள் தெளித்து விட்டுருங்க. அப்படி தெளிச்சுட்டு அந்த துளசி இலைகளை எடுத்துகிட்டு அந்த பீரோவில் நீங்கள் அப்படியே வச்சிடலாம். அந்த கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், இல்லாட்டி நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாம். மூன்று நாட்கள் அது அங்கேயே இருக்கட்டும். மூன்று நாட்களுக்கு அப்புறமேட்டு அந்த துளசி இலைகளை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். எல்லாமே நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்துக்கு இவ்வளோ ஒரு சக்தியாக அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு சுபிக்ஷங்கள் நமக்கு கொண்டு வரும். நமக்கு இந்த துளசி இலை வைக்கிறோம் பார்த்தீங்களா, கேஷ் பாக்ஸில் இல்லாட்டி ஜுவல்ஸ் வைக்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களுடைய தங்க நகையே அடகுல இருந்தால் கூட சரி, இல்லை நகையே உங்களுக்கு அமைய மாட்டேங்குது, ஏதாவது நகை ரொம்ப வாங்கணும்னு இருக்குது வீட்டில் பிள்ளைங்க கல்யாணத்துக்கு அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரம் பண்ணி பாருங்க. நிச்சயம் தங்கம் வாங்குவதற்கான அந்த யோகமானது நம்மை தேடி வருங்க. பார்ப்பதற்கு ரொம்ப சிம்பிளாக இந்த பத்து ரூபாய் வச்சு நம்ம பண்ணக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரங்களானது நம்முடைய வாழ்க்கையில் பல லட்சமாக மாறலாம், பல கோடிகளாக மாறலாம். அதனால் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான வைகுண்ட ஏகாதசினால் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. சின்ன சின்ன தாந்திரிகங்கள் செஞ்சு பாருங்கள், குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் தரும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.